மாங்காடு நகரமன்ற உறுப்பினர் மேனகா கணபதி அவர்களின் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் நகர கழக செயலாளர் பட்டூர் எஸ் ஜபருல்லா அவர்களின் ஆலோசனைப்படி திமுக சார்பில் மாங்காட்டில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நகரமன்ற உறுப்பினர் மேனகா கணபதி அவர்களின் தலைமையில் மாங்காடு மேல்மாநகர் 18வது வார்டில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் நகரமன்ற துணைத் தலைவர் பட்டூர் எஸ் ஜபருல்லா அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலின் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் வெயில் தாக்கத்தால் ஏற்படும் தாகத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி பழம், வெள்ளரிக்காய் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மகளிர் அணி, நகர கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வார்டு கழக செயலாளர், நகரமன்ற உறுப்பினர்கள், இளைஞரணி, மாணவரணி மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.